Audio Jungle. Audio Jungle.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் முக்கிய பிரமுகர்கள் போட்டியிடும் நட்சத்திர அந்தஸ்து பெறப்போகும் தொகுதிகளும் அங்கு போட்டியிடும் தலைவர்கள் யார் என்ற உத்தேச பட்டியலையும் காண்போம். சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதி எடப்பாடி பழனிசாமி அதிமுக. சென்னை கொளத்தூர் தொகுதி முதல்வர் மு க ஸ்டாலின் திமுக. கோவை தொண்டாமுத்தூர் தொகுதி எஸ் பி வேலுமணி அதிமுக. சென்னை சேப்பாக்கம் தொகுதி துணை முதல்வர் உதயநிதி திமுக. திருநெல்வேலி தொகுதி நயினார் நாகேந்திரன் பாஜக. சேலம் மேட்டூர் தொகுதி சௌமியா அன்புமணி பாமக. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் தொகுதி பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தொகுதி கே தங்கமணி அதிமுக. மதுரை கிழக்கு தொகுதி மூர்த்தி திமுக. மதுரை திருமங்கலம் தொகுதி ஆர் பி உதயகுமார் அதிமுக. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி நடிகர் விஜய் டிவிகே. கோவில்பட்டி தொகுதி டிடிவி தினகரன் அமமுக. காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி செல்வ பெருந்தகை காங்கிரஸ். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹெப்பனஹள்ளி தொகுதி ஆர் முனுசாமி அதிமுக. சென்னை விருகம்பாக்கம் தொகுதி தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக. சென்னை மயிலாப்பூர் தொகுதியில் டி ஜெயக்குமார் அதிமுக. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தொகுதியில் வேல்முருகன் வாழ்வுரிமை கட்சி. திருச்சி மேற்கு தொகுதி கே என் நேரு திமுக. திருநெல்வேலி மாவட்டம் ராமநாதபுரம் தொகுதி சபாநாயகர் அப்பாவு திமுக. புதுக்கோட்டை விராலிமலை தொகுதி சி விஜயபாஸ்கர் அதிமுக. தென்காசி தொகுதி நடிகர் சரத்குமார் பாஜக. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தொகுதி தங்கம் தென்னரசு திமுக. நாகை மாவட்டம் கீழ்வேளூர் தொகுதி பூவை ஜெகன்மூர்த்தி புரட்சி பாரதம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் தொகுதியில் ஓ எஸ் மணியன் அதிமுக. திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில் தொகுதி அமைச்சர் சாமிநாதன் திமுக. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தொகுதி அமைச்சர் சக்கரபாணி திமுக. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தொகுதி நடிகை கௌதமி அதிமுக. தர்மபுரி மாவட்டம் பென்னகரம் தொகுதி அன்புமணி ராமதாஸ் பாமக.
தஞ்சாவூர் பாபநாசம் தொகுதி பேரா ஜவாஹிருல்லா ம ம க. கடலூர் மாவட்டம் புவனகிரி தொகுதி சிந்தனை செல்வன் we. C. க. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தொகுதி விஜயபிரபாகரன் தே. மு. தி. க. திருவள்ளூர் மாவட்டம் திருவொற்றியூர் தொகுதி சீமான் நாம் தமிழர் கட்சி. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதி ஜான் பாண்டியன் தமமக. தேனி மாவட்டம் பெரியகுளம் தொகுதி ஓ. பன்னீர்செல்வம் அதிமுக தொ. உ. மீ. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தொகுதி ஆர். வைத்தியலிங்கம் அதிமுக ஓ. பி. எஸ். இரண்டாவது பட்டியல் விரைவில் வெளியாகும். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Amma EXPRESS தொலைக்காட்சி.